நாங்கள் ஹாஸ்பிட்டலால் வந்தோன்னு இருந்த நாங்கள் இடையில வந்து பஸ்ஸால் இறங்கினோன்னே இந்த தகவல் கிடைச்சதும் எங்களுக்கு சரியான பசியும் அப்படியே அடுத்த பஸ்ஸில் ஏறி வந்து சாப்பிட்டுட்டோம்.
ஆ
பிள்ளைகள் இல்லை. அவர் யுத்தத்தில் செத்துட்டார் ரெண்டாயிரத்தி எட்டு. இந்த பிரச்சனைக்கெல்லாம்
ஆ
அதுக்கு நீங்கள் செய்கிற ஹெல்ப் நல்ல வழியாக போய் சேர்றதாக தெரியுது.
ஆமாம்.
அப்போ உங்கள் மூலமாக
யார் இவர்? உங்களோட மகனா? ஓ, என்ன விஷயம்?
ஆற்ற உதவியுமே இல்லை. நான் கிடை பின்ன பிள்ளைச்சருக்க போனா தான் தம்பி என்ற சீவியம் அது நெடுக வராது, இருந்துட்டு தான் வரும்.
வாங்க ஒன்று.
உங்களோட பேர் பானு என்ன?
ஆமாம்,
பானு.
இருங்க. இதையும் ஓட ரைட், எல்லாருக்கும் வணக்கம். சரி, இன்றைக்கு என்ன நிகழ்வுன்னு தெரியுமா? இது எல்லாருக்கும் மதிய உணவு வழங்குற நிகழ்வுன்னு தெரியும். ஆனால் என்னத்துக்காக வந்திருக்கிறோம்? இதில் ஒரு புதுசாக ஒரு நபர் வந்திருக்கிறார். யார் வந்திருக்கிறார், இவர் வந்திருக்கிறேன்னு தெரியாதானே. சரி, இன்றைக்கு அண்ணா ஒரு ஆள் வந்திருக்கிறார். லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார். சரியா, இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு உங்களை சந்திக்கணும். இன்றைய அந்த மதிய உணவுக்கான நிதியை வழங்கினவரும் இவர் தான். அப்போ அவர் சில விஷயங்களை வந்து உங்களோட கதைக்கணுமென்று ஆசைப்படுறார். அவர் தன்னுடைய அனுபவ பகிர்வுகளையும் இந்த இடத்துல உங்களோட கலந்து கொள்வார். அதுக்கு முதல் சில விஷயங்களை நானும் சொல்லிக்கொள்கிறேன். உண்மையாக வெளிநாட்டில் இப்போ நான் நினைக்கிறேன், உங்களை நான் இதில் சந்திக்கிறது ரெண்டாவது மூன்றாவது தரம்னு சொல்லி நினைக்கிறேன் நான். அப்போ அதுக்கு முதலும் சில நிகழ்வுகள், அதாவது ஒரு நினைவு தினம் ஒன்று செய் ஒரு நினைவு தினம் ஒன்று செய்த நாங்கள். அதுக்கு பிறகு பர்த்டே உண்டு. இப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த அண்ணா இப்போ வெளிநாட்டிலேருந்து தன்னுடைய வேறு நோக்கங்களுக்காக இங்கே வந்த நேரம் வந்து அவரோட எனக்கு ஒரு தொடர்பாடல், அந்த தொடர்பு கொள்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. இப்போ அதன் அடிப்படையில் அண்ணாட்ட எடுத்து கதைச்சன். அவர் வந்து என்னென்னா உதவி செய்ய அவருக்கு மனம் இருக்குது, ஆனால் யார் மூலமாக எப்படி செய்கிறன்ற அந்த தெரியாமல் ஒரு இதில் இருந்தவர். அப்புறம் இன்னொரு அண்ணா மூலமாக எனக்கு அவரோட தொடர்பு கிடைச்சது. எடுத்து கதைச்ச உடனே அண்ணா உடனே ஓகே சொல்லிட்டார், இப்படி ஏதாவது ஒன்று செய்வோம்னு சொல்லி. இப்போ தொடர்ச்சியாக என்னோட சேர்ந்து பயணிக்கிற மாதிரியும் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அது பின்னுக்கு ஃப்யூச்சரில் என்ன மாதிரின்னு சொல்லி அதை பார்ப்போம். அதுக்கு முதல் ஒரு சில வார்த்தைகள் உங்களோட அவர் கதைப்பேருப்ப. சரி அண்ணா.
சரி தம்பி, நான் பெரிய அளவில் ஆக்களோட ஈடுபட்டு கதைச்சி பெரிய இதில் ஒன்று நான் செய்யல.
ஆமாம்
இது முதல் தடவையாக நான் இதில் இப்படியான ஒன்றில் பங்கு பெற்றேன். இது காரணம் என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வரா இருக்கிறார், அவர் தான் இதை அறிமுகம் செய்தவர்.
ஆமாம்
அதோட தம்பி பானுஜன் ஃபோனில் கதைச்சு நீங்கள் கதைச்ச உடனே எனக்கு அது ஒரு நல்ல சந்தர்ப்பம் மாதிரி இருந்தது. எனக்கும் விருப்பம் இப்படியான ஹெல்ப்புகள் செய்கிறதுக்கு. இப்படி ஒரு சின்ன ஹெல்ப்பை நான் இப்போ செய்கிறதில் சந்தோஷப்படுறேன். ஃப்யூச்சரில் என்னால் செய்யக்கூடியதை உங்களோட சேர்ந்து நான் ஏதும் செய்ய விரும்புகிறேன்.
கட்டாயம். ஆமாம்
பார்ப்போம், ஃப்யூச்சரில் என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன் ஹெல்ப்புகளை.
ஆமாம்
வேறு உங்களோட சேர்ந்து இந்த மதிய உணவில் நான் பங்கு பற்றி உங்களோட பங்கு பெற்ற விரும்பி தான் வந்திருக்கிறேன்.
ஆமாம்.
அட்டுமணி நான் சொல்கிறத கொண்டு இல்லை ஐயா, பெருசாக சொல்கிறத கொண்டு இல்லை.
ஒன்றும் இல்லை.
இப்போ இனி இனி பார்ப்போம் எங்களோட பயணங்கள் என்ன மாதிரி போகுதுன்றது நாளடைவில் தெரியும் தானே. சரி ஐயா.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எங்களோட யூடியூப்புக்கும் ஒரு அறிமுகம் ஒன்று கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ரைட், வணக்கம் உறவுகளே, உங்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உருத்திரபுரம் என்ற பகுதியில் தான் இருக்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு ஒரு டியூஷன் சென்டரில் தான் இங்கே இந்த மதிய உணவை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதன்படி வந்து லண்டன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய பரமராஜா அண்ணா, பரமராஜ் ரைட் பரமராஜா அண்ணா தான் இன்றைக்கு எங்களோட ஒரு சிறப்பு விருந்தினராக வந்து இந்த இடத்துல வந்து கலந்து கொண்டிருக்கிறார்.
ஓ பரமராஜா ஐயா.
அந்த அடிப்படையில் வந்து இப்போ நாங்கள் மதிய உணவை தொடங்குறதுக்கு முன்னராக வந்து இப்போ நீங்கள் இதில் ஏதாவது அண்ணாவோட எதுவும் பர்சனலாக கதைக்கணுமா, அல்லது வந்து இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அவரால் வந்து இப்போ எல்லா உதவிகளையும் வந்து இப்போ உங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்யலாம் ஒரு தனி ஒரு ஆளால். இப்போ அவரும் வந்து சாதாரணமாக அங்கே ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆள் தான். அப்போ எல்லாருக்குமான தேவைகளை யாராலையும் தனியாக நிறைவேற்ற இயலாது. இப்போ நீங்கள் ஒரு சிலர் இதில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் ஒரு சிலர் நீங்கள் கதைக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு இருக்கிற தேவையை வந்து என்ன என்னட்ட சொல்லலாம். சில நேரம் அவரால் வந்து அது ஒரு செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்கலாம். அல்லது வந்து இந்த வீடியோ வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்க வேறு யாக்களும் பார்த்தோன்னு தான் இருப்பினும் அப்போ அப்படியான நிலைமையில வந்து அந்த உதவியை வந்து செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது. அப்போ ஒரு ரெண்டு மூன்று பேர் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது முக்கியமான அடிப்படை தேவை இருக்கிறார்கள் இதில் கதைக்கலாம். உங்களுக்கு ஒரு சின்ன சந்தர்ப்பம் தார மாதிரி. நீங்கள் ஏற்கனவே ஒரு சிலர் உங்களோட விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறீங்க. அதை விட மேலதிகமாக யாராவது புதுசாக வந்திருந்தாலோ அல்லது வந்து கட்டாயம் ஏதாவது இந்த பிரச்சனை அவசியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணினா இந்த இடத்துல வந்து சொல்லலாம். யார் கதைக்க போகிறீங்க?
எனக்கு நான் கதைக்க பிறந்த சரியான கஷ்டமோ
நீங்கள் கதைக்க போகிறீங்களா? சரி, கதைங்க. இருங்க. ஆ சொல்லுங்க.
கஷ்டம் இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டு யுத்தத்தில் செத்துட்டார்.
ஆமாம், சத்தமாக கதைங்க.
பிள்ளைகளும் இல்லை. எனக்கு எனக்கு சரியான கஷ்டம். ரெண்டாவது உணவுக்கே சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். கூலி வேலையும் பெருசாக இல்லை. கிடு பின்னே அப்படி வந்தால் தான் போவேன். எனக்கு ஒரு வாழ்வாதாரம் ஏதும் கூலி ஏதும் தந்து
உங்களுக்கு வேறு வாழ்வாதாரம் ஒன்றும் கிடைக்கலையா?
இல்லை இல்லை எனக்கு வாழ்வாதாரம் இல்லை உண்டும்.
ஆ, இந்த கியூஆர் காசு கிடைக்கிறதா உங்களுக்கு?
ஓ, அது மட்டும் கிடைக்கும்.
எவ்வளோ கிடைக்கிறது?
ஏழாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆ, வீட்டில் யாரா நீங்களும்?
நான் மட்டும்தான்.
நீங்கள் தனியே தான்?
ஓ, பிள்ளைகள் இல்லை.
ஆ ஆ
அவர் யுத்தத்தில் செத்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம்.
ஆ அவர் என்ன எதுவும் இந்த போராட்ட காலங்கள் இதில் இருந்தவரா அல்லது?
இல்லை இல்லை, தம்பி இருந்தவர், தம்பியை காண இல்லை.
ஆ
அவர் என்ன வடிவாக பார்த்தவர். அவரும் இந்த யுத்தத்தோட காணா போயிட்டார்.
ஆ ம்
ஆற்ற உதவியுமே இல்லை. நான் கிட்ட பின்ன பிள்ளைச்சருக்க போனா தான் தம்பி என்ற சீவியம் அது நெடுக வராது, இருந்துட்டு தான் வரும்.
ம் ம்
சரியான கஷ்டம். ஒரு நேரம் சாப்பிடவே சரியாக கஷ்டப்படுறோம். தேத்தான் குடிக்க கஷ்டம், சோறு கறி ஆச்சி சாப்பிட கஷ்டம். அந்த நிலைமையில இருக்கிறேன். அளவுக்கு கிணறு இல்லை, வேலி இல்லாமல் ஒரு அறுக்க இல்லை. குடி தண்ணிக்கு அதில் அவர் விட்டான் போகிற தண்ணிக்கு.
வே உதவி என்று இப்போ என்ன கேட்குறீங்க நீங்கள்?
எனக்கு ஒரு குழாய் கிணறு மடித்து தந்து வாழ்வாதாரம் கோழி ஏதும் தந்தா
குழாய் கிணறு என்ன தண்ணி கப்பு இப்போ என்ன செய்கிறீங்க குடிக்கிற தண்ணிக்கு?
மூணு வீட்டான் போகிறேன்.
முன்னுக்கு போகிற நீங்கள்?
ஓ, பக்கத்து வீட்டை.
ஆ, இந்த வாழ்வாதாரம் என்ன அந்த கோழி என்ன வளர்த்து நீங்கள் அதில் ஒரு பெரிய அளவில் செய்யலாமா உங்களுக்கு அதில்?
ஓ, கோழி என்றா நான் வளர்த்து யாரும் கேட்டால் போவேன்.
இப்போ வேலைக்கு எதுவும் போகிறீங்களா நீங்கள்?
கிடு பின்ன கச்சானாய புல்லு செருக்குன்ட்டு போவேன்.
ஆ ம் சரி, நாங்கள் அது சம்மந்தமாக பார்ப்போம். சரியா? வேறு யாராவது கதைக்க போகிறீங்களா? சொல்லுங்கள். இதை கையில் வச்சு கதைங்க.
என் மனுஷன் அச்சிலும் செத்து ப செத்துட்டு ஆறு வருஷம் ஏழு வருஷமாக ஆகுது.
ஆமாம்.
இந்த ஆறாம் மாதம் வந்தால் விசேட தேவைக்குரிய என் மகன் மூத்தவர்.
ஆ, வேறு. ஆ
ஓ, இவர் குழந்தை பிள்ளை. நான் காலில் ஆப்ரேஷன் செய்திருக்கிறேன். எனக்கு ஒரு வாழ்வாதாரம் மாதிரி கோழி கூடும் போட்டு கோழியும் வேணும்.
ஆ
அப்போ எனக்கு இவரை விசேட தேவைக்குரிய காசு ஏழாயிரம் வருது, அதெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
ஆ
முதல் வேலைக்கு போனால் இப்போ ஆப்ரேஷன் அப்புறம் வேலைக்கு போக இயலாது.
ஆமாம்.
அப்போ எனக்கு இந்த வாழ்வாதார உதவியை செய்தாங்கன்னா ஓரளவு
ஆ, உங்களுக்கு கோழி கூட அமைக்கிறதுக்குரியது. ஆ
செய்திருந்தால் நான் பிள்ளை இவற்றை படிப்பையும் பார்த்து அவரையும் வளர்த்துக்கொள்வேன்.
ம் ம் சரி, நாங்கள் பார்ப்போம் அது சம்மந்தமாக.
நன்றி.
ஓகே, சொல்ல போகிறீங்களா? கேட்க போகிறீங்களா அம்மா?
எனக்கு மகன்
யார் இவர்? உங்களோட மகனா? ஓ, என்ன விஷயம்?
கணவர் இல்லை, கணவர் இல்லை.
விளங்கல. கணவர் இல்லை. ஓ, இவர் என்ன செய்கிறார்?
ஒன்றும் இல்லை. சுயம் இந்த
ஆ, யார்? ஆ, இவரா? ஆ, ரைட்.
ம்
அது நான் திரத்தி விடுங்க. ஆ சரி, இப்போ இவர்
கூட்டி கொண்டு வர வர வரையலான்ட்டாரு.
விளங்கல.
கூட்டி கொண்டு வர தூரம் தானே விட்டு போனான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, இவரை மாதிரி இன்னொரு ஆள் இருக்கிறார்.
எந்த மகன் எந்த
ஆ சரி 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 சரி. ஓ
இவரை விட மோசம்.
ஆ ரைட் ரைட் ஓகே. ஆ ஆ அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் வீட்டை இருக்கிறீங்களா? ஆ
பின்னி
ஆ சரி, இல்லை இல்லை அது இருக்கட்டும், வைங்க, பிரச்சனை இல்லை. இப்போ என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன தேவை?
என்னென்றாலும் மாதம் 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 என்னென்றாலும் உதவி.
விளங்க இல்லையம்மா. எதுண்டாலும் உதவி. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் தான் வீட்டை இருக்கிறீங்களா?
ஓ மற்ற ஓ மற்ற கல்யாணம் செஞ்சுட்டு
ஆ, எந்த இடத்துலேருந்து வாரீங்க நீங்கள்?
ஊற்று இன்றைக்கு
ஊற்றுப்புலமா?
புதுசாக சண்டை
தான் வாரம்.
ஆ, நீங்கள் முன்னே ரெண்டே தான் வாரீங்களா? சரி, உங்களுக்கு இந்த மாதாந்த உதவிகள் கியூஆர் காசுகள் அது எதுவும் கிடைக்கிறதா?
இல்லை இல்லை கூட்டமிட்ட காசும் இல்லை.
ஆ, உணவு இது உங்களுக்கு கிடைக்கிறே இல்லை. ஆ சரி, நாங்கள் உங்களையும் நாங்கள் அப்புறம் இது முடிய கதைப்போம் என்ன. சரி, ஓகே. நாங்கள் இப்போ இதோட காணும் மற்றாக்கள் நீங்கள் அநேகமானாக்கள் கதைச்சிருக்கிறீங்க. சில பேருக்கு உங்களுக்கு அந்த மாதாந்த உதவிகளும் கிடைச்சி கொண்டிருக்கு என்ன. அப்போ அந்த அடிப்படையில் வந்து சரி அண்ணாவும் அந்த பிரச்சனைகள் சம்மந்தம் என்னடா இப்படியான பிரச்சனைகளோட இருக்கணும்ன்றதுக்காக தான் இப்போ ஒரு சில பேரை நாங்கள் கதைக்க விட்டது.
ஆ அது சரி, அறியும் நல்லது தானே.
ஓம் ஓம் ஓம்.
ஓ
இப்போ இதுதான் அப்போ நாங்கள் விஷயங்களை அண்ணாவை பற்றியும் நான் பெருமையாக கதைக்கணும். ஏன்னா அவரை பற்றி பர்சனலாக எனக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் வந்து வெளிநாட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, என்ன நிறைய பேர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எங்களோட சொந்தக்காரர் அதுன்னு சொல்லி கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு அவசரத்துக்கு ஒரு உதவியை கேட்டால் கூட செய்கிறதுக்கு இப்போ இதிலேயே வந்து நீங்கள் பார்க்க போனால் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காரணத்தில் வந்து ஏதோ ஒரு சொந்தக்காரர் வெளிநாட்டில் இருப்பினோம் என்ன. அதுக்காக நாங்கள் அவங்கள குறை சொல்லலாம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் உதவி செய்யலைன்னு சொல்லி குறை சொல்லலாது. ஆனால் எல்லாருமே வந்து எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லாருக்கும் உதவி செய்கிற வேண்டிய இல்லை. அப்போ அப்படி இருக்க இப்படி புலம்பெயர்ந்து போய் ஒரு சில உறவுகள் ஒரு சில உதவு உறவுகள்னு சொல்லி நிறைய பேர் இப்போ எங்களோட ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கோ அல்லது வெளியில் இந்த வெளி மாவட்டங்கள் இருக்கிற மக்களுக்கோ நிறைய பேருக்கு தொடர்ச்சியாக தங்களால் முயன்ற உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ என்ன போல் நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, நிறைய அமைப்புகள் இருக்குது. அப்போ அவங்களோட நிதி இப்போ அவங்க அந்த பனிக்கையும் குளிருக்கையும் இருந்து கஷ்டப்பட்டு அதில் வர அந்த காசுகளை வந்து இங்கே அனுப்பி ஏதோ ஒரு முறைமையில் வந்து சின்ன சின்ன உதவிகளை அதே நேரம் பெரிய உதவிகளையும் செய்து கொண்டிருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த இடத்துல நாங்கள் இவருக்கும் அந்த கிரெடிட்டை கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. அதுக்காக தான் திரும்ப ஞாபகப்படுத்தினான். அப்போ அண்ணாவுக்கு இந்த இடத்துல மீண்டும் ஒருக்கா நன்றியை சொல்லிக்கொண்டு நாங்கள் அடுத்ததாக சாப்பாட்டுக்கு போவோம். சரியா நபர்தா, நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கா?
இல்லையா, ஓகே, நாங்கள் தொடருவோம்.
சரி, தொடர்ந்து இப்போ சாப்பிட போவோம். என்ன ஏன்னா எல்லாரும் பசியோட இருப்பீங்க, நீங்களும் பசியோட இருக்கிறீங்க, நானும் பசியோட இருக்கிறேன். டைம் ஆகிட்டு ஒரு மணியை தாண்டி நினைக்கிறேன். அப்போ சாப்பாடு அங்கே எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணியிருக்க, அவ்வளோத்துக்கு போவோம். சரியா? ஓகே, வாங்க. அதில் இருக்க போகிறீங்களான்னா நீங்கள் தனி அதில் இருந்து சா வேறு இருந்து சாப்பிட்டா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ ஐ ஐ ஐ ஓ ஓ ஐயா, நீங்களும் சாப்பிடலாம் தானே.
ஓ, நானும் சாப்பிடுவேன், பிரச்சனை. வாங்க, இதில் இருக்கு ஒரு சைடா, அந்த சைடால வாங்க. ரைட்.
வாங்க, நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் கதைச்சு கதைச்சு சாப்பிடுவோம்.
ஓ, நானும் இருக்கிறேன், இருப்பேன் இருப்பேன்.
என்ன? ஓ, சின்ன கலக்க சின்ன டிஷ் வருது, அடிச்சு கொண்டு பெரிய ஆள். ஓ,
ஐயா கொடுக்குறேன், நீங்களும் வாங்க.
சாப்பிடுங்க. நான் நீங்கள் சாப்பிடுங்க நண்பா.
இல்லை இல்லை, ஒரு கதையை தாங்க தாங்க இருங்க, நீங்கள் இருங்க,
நீங்க இருக்கலாம்.
நீங்கள் இருங்க. ரைட், திரும்ப எல்லாருக்கும் மதிய வணக்கம். நாங்கள் இந்த மதிய நேர உணவுக்கு பின்னராக மீண்டும் சந்திச்சிருக்கோம். எல்லாரும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டீங்களா? திருப்தியா எல்லாருக்கும்? சாப்பாடு என்ன நல்லா இருந்ததா? ஏதாவது குறைகள் இருந்ததா? அண்ணா சாப்பாடு எப்படி இருந்தது?
Very nice தம்பி.
நல்லா இருந்ததா சாப்பாடு?
Ah, yeah, very nice. I enjoy it you.
Okay, thank you. சரி, அப்போ என்னென்றால் நான் இப்போ நீங்கள் சில பல தேவைகள் சம்மந்தமாகவும் கதைச்சிருந்த நீங்கள், அதை விட மேலதிகமாக அதுக்கு முதல் கதைச்சிருந்த ஆக்களும் இருக்கிறீங்கள். இப்போ நான் அது சம்மந்தமாக அண்ணாவோடையும் கதைப்பேன். அதை விட வந்து இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ நிறைய பேர் பார்ப்பினம் தானே, புதுசாக வந்து பார்க்குற ஆக்களும் இருப்பினும். அப்போ அதை பார்த்துட்டு சில நேரம் யாரும் உதவிக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்தால் நான் அந்த உதவியையும் உங்களுக்கு எடுத்து தருவேன். சரி, அப்போ இதோட வந்து நாங்கள் இதை முடிச்சு கொள்வோம். அதுக்கு முதல் யாராவது நன்றி சொல்ல போகிறீங்களா அண்ணாவுக்கு? என்னென்னு சொன்னால் இன்றைய தினம் இந்த மதிய உணவுக்கான முழு செலவையும் வந்து அண்ணா பொறுப்பேற்றிருந்தவர். அப்போ அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு நானும் இந்த இடத்துல ஸ்பெஷலாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ரைட், நீங்கள் யாராவது தனிப்பட நன்றி ஏதாவது சொல்ல போகிறீங்களா? அம்மா
நன்றி.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி. வேறு யார் சொல்ல போறீங்க?
மதிய உணவு தந்ததுக்கு நன்றி.
அம்மா என்ன சொல்ல போறீங்க?
சரி, மதிய உணவு சாப்பிட்டதும் சந்தோஷம், அவரை சந்தித்ததும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி, மேலும் மேலும் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், நல்ல நிலைமைக்கு வரணும்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக.
அவர் நல்ல நிலைமையில இருந்தால் கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவர் மனம் வந்து உதவி செய்கிறார், அது வேறு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து மதிய உணவுக்கு உதவி செய்திருக்கிறார், அவ்வளோ பெரிய நன்றி.
ஓ Right, super. அம்மா மன ரீதியா நல்ல உள்ளார்ந்த ரீதியா அந்த கருத்தை சொல்லியிருந்தோம். நன்றி நன்றி. அம்மா என்ன சத்தமா சொல்லுங்க, அவருக்கு வாங்க கேட்டா இன்னும் சந்தோஷமா இருக்குமாரு.
எங்களுக்கு இந்த உணவை தந்ததுக்கு நன்றி. இவ்வளவு தூரம் இருந்து வந்து எங்களுக்கு இந்த உணவை தந்தது.
நீங்களாம் ஊற்றுப்புலத்துல இருந்து வந்தேன்னு சொன்னீங்களே, நான் யார் உங்களுக்கு தகவல் தந்தது இன்றைக்கு?
அங்கே அங்கே ஒரு அக்கா வந்து சொன்னவ, அதான் அந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மனம் பூர்வமாக.
ஆ சரி சரி, ஓகே. கட்டாயம் கட்டாயம். நன்றி நன்றி. ஓகே.
எங்களை மருமகள் ஒரு ஆள் கால் பண்ணி சொன்னவா, நாங்கள் ஹாஸ்பிட்டலால் வந்தோன்னு இருந்த நாங்கள் இடையில வந்து பஸ்ஸால் இறங்கினோன்னே இந்த தகவல் கிடைச்சதும் எங்களுக்கு சரியான பசியும் அப்படியே அடுத்த பஸ்ஸில் ஏறி வந்து சாப்பிட்டுட்டோம்.
ஆ ஆ
எங்களோட பசி ஆத்துனதுக்கு மிகவும் இவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே ஓகே, சூப்பர் அக்கா, நன்றி நன்றி. ஆ நீங்கள் நன்றி சொல்ல போறீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா வடிவா? என்னென்ன சாப்பிட்ட நீங்க? என்ன சாப்பிட்ட நீங்க? என்ன கறி? இறைச்சி கறி சாப்பிடுறீங்களா? நல்லா இருந்ததா? வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டீங்களா? ஆ சரி சரி சரி, ஓகே. அங்கே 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 அவருக்கு thank you சொல்லணும்.
ஓகே, குட் பாய், நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை.
சரி, வேற யாராவது?
ஆ சொல்லுங்க. நன்றியா.
ஆ சரி, okay, good bye good bye. சரி, வேற யாராவது? ஓகேயா? சரி, அப்போ நாங்கள் இதோட நிறைவு செய்து கொள்வோம். ஆ, நீங்க சொல்ல போறீங்களா?
நல்ல சிரமத்தையும் பார்க்காம இவ்வளோ தூரம் இருந்து வந்து மதிய உணவு எங்களுக்கெல்லாம் தந்ததுக்கு நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி நன்றி. நீங்களும் சொல்ல போறீங்களா? ரைட். சொல்ற ஆட்களுக்கு தடை இல்லை, நன்றி சொல்ற ஆட்களுக்கு தடை.
மதிய உணவு தந்ததுக்கு அந்த குடும்பம் நீடுடி வாழ வாழ்த்துறோம்.
ஆ ஓகே, சூப்பர். சரி, ஓகே, எல்லாருக்கும் நன்றி. அஹ் இதயபூர்வம் மனப்பூர்வமா உங்களோட நன்றியை சொல்லியிருந்த நீங்கள். இரண்டா அவருக்கு தான் அந்த புண்ணியம் எல்லாமே சேரும். இன்றைய அந்த அஹ், மதிய உணவுக்காக தன்னுடைய இதை வந்து எங்களோட இணைஞ்சு டைமையும் பொருட்படுத்தாமல் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. முல்லைத்தீவுலேருந்து வந்திருக்கு, புதுக்குடியிருப்புலேருந்து. அண்ணாவுக்கு வந்து விசேஷ விதமாக இந்த இடத்துல நன்றியை சொல்கிறோம். அதை விட வந்து பெரா அண்ணையும் இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்தணும். பெரா அண்ணாட உற்ற நண்பர், ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் அவரை நேரடியாக தெரியாது, யூடியூப் மூலமாக பழக்கமான ஒருவர். அவரும் என் மூலமாக சில உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அண்ணா தான் என்னை அறிமுகப்படுத்தி விட்டது. இப்படி உதவி செய்ய ஒரு ஆள் இருக்கிறார், ஆனால் அவருக்கு வழி யார் மூலமாக செய்கிறன்றது தெரியாமல் இருக்கிறார் என்று சொல்லி தான் அப்புறம் என்னை தொடர்புபடுத்தி விட்டவர். நானும் பிறகு கேட்ட உடனே அண்ணாவும் ஓமன்னு சொல்லிட்டேன். அந்த அடிப்படையில் வந்து பெரா அண்ணாவுக்கும் இந்த இடத்துல நினைவு கூறி அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் அண்ணா ரெண்டு பேருக்குமே ஒரே பேர் என்ன, பரமராஜன்.
பரமராஜா அவர் பரதாசிங்கம் அதான் தீபம்.
ஆ ரைட். ஆமாம் ஆமாம்.
ஓகே,
சரி, கடைசியா நீங்கள் ஏதாவது கருத்தொண்டை சொல்லி முடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைய இந்த அனுபவ பகிர்வு உங்களுக்கு எப்படி இருந்தது எங்களோட சனங்கள் மக்களோட?
மக்களோட சேர்ந்து இதுகளை அறிஞ்சதுக்கு அறியக்கூடிய அதுக்கு இங்கே சுச்சுவேஷன் இவையோட நிலைமைகள், அதோட அதுக்கு நீங்கள் செய்கிற ஹெல்ப் நல்ல வழியாக போய் சேர்றதாக தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்கள் மூலமாக இயன்ற உதவியை நானும் செய்து கொள்வேன் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறேன்.
ஓகே, நன்றி நன்றி. சரி அண்ணா குருக்கா எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன கையை தட்டி முடிச்சு கொள்வோம். ஓகே ஓகே, நன்றி. எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க. நாங்கள் அடுத்த இன்னொரு இதுல வந்து சந்திப்போம். சரியா? ஓகே, நன்றி. போயிட்டு வாங்க.